வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் ராகு பகவானால் இந்த மாதம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவுகள் ஏற்படும். தேவையில்லாத செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் கவனத்துடன் செயல்படுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் இருப்பது இந்த மாதம் நல்லது. திறமைகள் வெளிப்படும் சூழ்நிலை உண்டாகும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். முன் கோபத்தை இந்த மாதம் தவிர்த்து கொள்ளுங்கள். வேலையை பொறுத்தவரை வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். வேலையை திறம்பட பொறுமையுடன் செய்வதன் மூலம் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழிலில் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பாக தீர ஆலோசித்து எடுப்பது நல்லது. ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கரமடைந்து இருப்பதால் ஓரளவுக்கு முன்னேற்றம் தரும் மாதமாக அமையும். எடுத்த செயல் வெற்றி அடையும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். தீயவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். பொருளாதார வளம் கூடும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் இருந்தாலும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளும் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி சாதகமாக முடியும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கலாம். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் குரு பகவானின் சேர்க்கையால் பணியாளர்கள் சிறப்பான வளர்ச்சியை இந்த மாதம் காணலாம். சம்பள உயர்வுக்கு தடையில்லை. வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். பதவி உயர்வு உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்கும். அலுவலகத்தில் கடன் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு சாதகமான பதில் வரும். வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் நல்ல வளர்ச்சியும் பணவரவும் இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். சில நேரங்களில் முயற்சிகளில் தடை வரலாம். பெண்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் குடும்பத்தோடு புனித தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு உத்தியோகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஆகஸ்ட் மாதத்தின் மத்தியில், அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வாங்க வேண்டும் என தவித்த வீடு மனை வாங்குகின்ற பாக்கியம் கிடைக்கும். பெரும் பதவி வகிப்பவர்களின் உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் பாக்கியம் உண்டாகும். திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தெய்வ அனுகிரகத்தால் உடல் நலம் சீராகும். குடும்பத்தில் பாகப்பிரிவினை இருந்தாலும் ஒற்றுமை ஏற்படும். விரோதங்கள் வீட்டில் பூச்சி போல் மறைந்துவிடும். மனக்குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த மாதத்தின் மத்தியில் அமையும். பொதுவாக குரு பகவான் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சுப காரியங்கள் தள்ளி போகலாம். சிறு சிறு பயணங்கள் ஏற்படும். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். பணவரவு சற்று சுமாராக நிலைதான் இருக்கும். எவருக்கும் உதவி செய்வதாக வாக்குகள் கொடுத்தால் அதை நிறைவேற்றுவது கடினமாக இருக்கும். எதிர்பாராத விதமாக நிறைய அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் உங்கள் முயற்சிகளில் ஒரு சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் மகிழ்ச்சிகரமாக அதை முடிப்பீர்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பிரிந்து இருந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேருவார்கள். வாழ்க்கை துணையோடு இணைந்து செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்தின் மத்தியில் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலையில் ஏற்பட்ட சரிவுகளில் இருந்து மீள முடியும். குடும்பத்தில் புதிய நபர்களின் வருகை அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சகிப்புத்தன்மை மிகவும் அவசியம். பணம் எவ்வளவு வந்தாலும் செலவுகளும் ஏற்படுவதால் பண பற்றாக்குறை நீடிக்கவே செய்யும். முக்கியமான விஷயங்களில் குடும்பத்தினருடன் ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியில், அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். அதே தேதியில் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மற்றும் முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக வாகனம் வாங்க எடுத்த முயற்சிகள் கைகூடும். பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவி இந்த மாதம் கிடைக்கும். உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் ராகு பகவானால் லாபம் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனைகள் எழும். அரசாங்கத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். வேலை பளு குறையும். திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழலே காணப்படும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்க போகும் சூரிய பகவானால் மாதத்தின் இறுதியில் உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் கூடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கங்கள் உண்டாகும். குழந்தைகளின் செயல்கள் சந்தோஷத்தை தரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி திருப்தி அடைவீர்கள். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீர்கள். விரும்பிய பொருள்கள் வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கரமடைந்து இருப்பதால் பெண்களுக்கு மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். திட்டமிட்டபடி செயலாற்றி காரிய அனுகூலம் பெறுவீர்கள். தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமாக முடியும். புதிய பொறுப்புகள் வரும். நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமையும். பூரட்டாதி நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் முயற்சிகளால் முன்னேற்றம் காணும் மாதமாக அமையப் போகிறது.
இந்த மாதம் மனதில் சங்கடம், குடும்பத்தில் குழப்பம், நட்புகளால் சோதனை என்றிருந்த நிலை யாவும் மாறும். பெரிய அளவில் முதலீடு செய்து எதிர்பார்த்த வருவாய் வரவில்லையே என வருந்துபவர்களின் நிலை மாறும். வரவேண்டிய பதவி உயர்வு வரவில்லை, கிடைக்க வேண்டிய இடமாற்றம் கிடைக்கவில்லை என்பவர்களுக்கு இந்த மாதம் மாற்றம் கிடைக்கும். வாழ்வில் எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை, தெய்வம் நமக்கு கண் திறக்கவில்லை என வருந்துபவர்களுக்கு குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அனுகிரகமும் இப்பொழுது உண்டாகும். கோவில் வேண்டுதல்களை இந்த மாதம் நிறைவேற்றுவீர்கள். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உங்கள் மனதில் புதிய உற்சாகம் தோன்றும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். கூட்டு தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். கடன் அடையும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் பகவான் சனி பகவான் வக்கரமடைந்து இருப்பதால் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் மற்றும் குரு பகவானின் சேர்க்கையால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளும் மாதமாக திகழப்போகிறது. விரயஸ்தானத்தில் ஏழரை சனியாக சஞ்சரித்து வரும் உங்கள் நட்சத்திரநாதன் வக்ரமடைந்து இருப்பதால் விரய செலவுகள் கட்டுப்படும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் நீங்கும். இனி நிம்மதி அடைவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் இணைந்து இருப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகி கனவுகள் நனவாகும். பல முயற்சிகளில் மேற்கொண்டும் நிறைவேறாமல் போன வேலைகள் இனி விறுவிறுவென நடந்தேறும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எளிதாக பூர்த்தியாகும். கோவில் வழிபாட்டிலும் குலதெய்வ வழிபாட்டிலும் மனம் செல்லும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் விலகும். விலகி சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். மறுமணம் முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு விருப்பப்பட்ட துணை அமையும். தடைப்பட்டு இருந்த பணம் இப்பொழுது கிடைக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் இந்த மாதம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களின் விருப்பம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் நினைப்பது நிறைவேறும் மாதமாக அமையப் போகிறது. நீங்கள் ஈடுபடும் முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். இதுவரை உண்டான படிப்பினைகளை வைத்து முன்னேற்றத்திற்கு வழி காண்பீர்கள். பண வரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். குழந்தைகளால் பெருமை உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகும். குலதெய்வ வழிபாட்டால் குறைகள் தீரும். இந்த நேரத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவானின் பார்வைகளால் திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும்.
டைவர்ஸ் வரையில் சென்றவர்கள் மனம் மாறுவார்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். நண்பர்களால் அனுகூலமாக ஏற்படும். பெரியோர்களின் ஆதரவு சங்கடங்களை போக்கும். பதினொன்றாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வைகள் உண்டாவதால் நட்புகளால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். ஒரு சிலர் மறுமணத்திற்குரிய முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் ஆசைகள் அதிகரிக்கும். நியாயமான செயல்களில் மட்டும் கவனம் செலுத்துவது இந்த மாதம் நல்லது. விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் செலவுகள் கட்டுப்படும். காணாமல் போன பொருள் கைக்கு தேடி வரும். பண நெருக்கடி விலகும். முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் சஞ்சரிப்பதால் செயல்கள் யாவும் வெற்றியாகும். குலதெய்வ வழிபாட்டால் முயற்சிகள் வெற்றியாகும். வாழ்வில் வளம் உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.